மதங்க மகரிஷியானவள் அம்பிகையே பொன்னாக தனக்கு பெண்ணாக பிறக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து வருகின்றார். அவ்வாறு அவர் தவம் புரிந்து வரும் நேரத்தில் மதங்க மகரிஷியின் திருப்புதல்வியாக இந்த ராஜமாதங்கியானவள் அவதரித்து அங்கு தவம் இருந்து இறைவனை மணந்தாள் என்று நம்முடைய புராணங்கள் கூறுகின்றன. அத்தகையதான இந்த ராஜமாதங்கி தேவியானவளே மதுரையில் மீனாட்சியாக அருளுகின்றாள் என்று நம்முடைய ஸ்ரீவித்யை என்று கூறக்கூடிய நல்லுலகில் அன்பர்கள் மீனாட்சியையே ராஜமாதங்கியாக வழிபட்டு வருகின்றனர். இந்த ராஜமாதங்கியினை வழிபட்டால் நமக்கு என்னவெல்லாம் கிடைக்கும்? எது கிடைக்காது? நல்ல பேச்சு திறமை, நல்ல ஆட்சி திறமை, சந்தோஷமாகவே எப்பொழுதும் அனைவரையும் வைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலை, நல்ல படிப்பு, ஊமையும் பேசுவான். அன்பர்களே, முக்கியமாக கவனிக்க வேண்டும், காளிதாசன் என்னும் மகாகவியினை நம் அனைவருக்கும் தெரியும். அவன் இப்பொழுது மகாகவியானான். இந்த ராஜமாதங்கியின் கிருபையினாலேயே வேடுவனாக இருந்த அந்த காளிதாசனும் இன்று உலகம் போற்றும் உத்தம கவியாக விளங்கி வருகின்றான். ஆகவே இந்த ராஜமாதங்கி தேவியினை நாம் அனைவரும் தவறாமல் வழிபட்டு, முக்கியமாக நம்முடைய இல்லத்தில் இருக்கும் குழந்தைகள் நல்ல விதமாக படிக்க வேண்டும் என்றாலும், அவர்கள் தேர்வில் முதலிடத்தில் தேர்ச்சி பெற வேண்டும் என்றாலும் இந்த ராஜமாதங்கியின் அருள் நமக்கு மிகவும் தேவைப்படுகின்றது. மேலும் அரச உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக இந்த ராஜமாதங்கி தேவியினை அவசியமாக வழிபட வேண்டி உள்ளது. ஆகவே இந்த ராஜமாதங்கி தேவியானவளை நாம் வழிபட்டு அவளுடைய அருளினால் நம்முடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அனைவரும் நல்ல விதமாக கல்வியிலும் கேள்வியிலும் படிப்பிலும் நல்ல புத்திசாலித்தனத்திலும், ஏன் கூறுகின்றது, இந்த ராஜமாதங்கியின் அருளினால் ஊமையும் பேசுவான் என்று மந்திரங்கள் கூறுகின்றன. அப்பேற்பட்டதான ஒரு அதிபராக்கிரமம் வாய்ந்ததான ஒரு வழிபாடு இந்த ராஜமாதங்கியின் வழிபாடு. இந்த ராஜமாதங்கி ஹோமத்தினை நாம் இல்லத்தில் செய்யலாமா என்றால் அவசியமாக செய்யலாம். நம்முடைய இல்லத்தில் ராஜமாதங்கியினை ஆவாகனம் செய்து அவளை குறித்ததான மந்திரங்களை எல்லாம் கொண்டு சிறந்த உபாசகர்களை கொண்டு அந்த ஹோமங்களை நடத்தினோமேயானால் நம்முடைய இல்லத்தில் குழந்தைகள் நல்ல விதமாக படிப்பார்கள், ஊமையும் பேசுவான், அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்து அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆகவே ராஜமாதங்கியினை நாம் ஆராதிப்போம், அவளுடைய அருளினால் அனைத்து விதமான நன்மைகளையும் பெறுவோம் என்று கூறிக்கொள்கின்றோம். நன்றிகள், வணக்கம்.